Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் நடிகர் திரு ரவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ அமரன் திரைப்படத்திற்கு எதிராக ஜவஹர்லா எஸ்டிபிஐ கட்சி நடத்திய போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ வேல்முருகன், தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சியின் தலைவர், பேசியது உங்கள் பார்வை என்ன சார்?
இதில் வந்து ஜவஹர்லால் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்த ட்விட்டர் பேஸில் அதை படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை மண்ணுக்காக போராடிய மண்ணுக்காக போராடுற வீரர்கள்னு சொல்கிறார் அந்த மனுஷன். எந்த மண்ணுக்காக போராடுறாங்க? யாரு பேச்சை கேட்டுட்டு போராடுறாங்க? யாரோட நிதி உதவியில போராடுறாங்க? இந்தியாவின் எதிரி நாடான பாகிஸ்தானுடைய தூண்டுதலின் பேரில் பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ அமைப்பினுடைய ஆயுத உதவி, பொருள் உதவி, பண உதவியின் அடிப்படையில் அவங்க அங்க போராடுறாங்க. எந்த மண்ணுக்காக போராடுறாங்க? இந்திய மண்ணு எங்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு போராடுறாங்க. நீ இந்தியன் தானே, இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி தானே நீ வந்து பாபநாச தொகுதியில போட்டியிட்டு பாபநாச தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு இந்திய அரசமைப்பு சொல்லப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு நீ எம்எல்ஏ ஆயிருக்க. அப்படி இந்தியனா தானே பார்க்கணும் அதை. அது என்ன மண்ணுக்கான போராட்டம்? அவங்க வந்து அவங்க மண்ணை மீட்கிறதுக்கான போராட்டம். அவங்கள வந்து நீங்க உங்க கண்ணுல வந்து தீவிரவாதியா தெரியுறாங்க, ஆனா அவங்க மண்ணுக்காக போராடுற வீரர்கள், தீரர்கள் அப்படின்னு போராட்ட ஜவஹர்லால் பேசுறாரு. இதுல வந்து இஸ்லாமியர்களை கொச்சைப்படுத்தி விட்டனர், இஸ்லாமியர்களை வந்து தப்பா போர்ட்ரேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து கொதிக்கிறார். சார், ஆயுதம் தூங்கி இந்த தூக்கி இந்த நாட்டுக்கு எதிராக போராடக்கூடியவன் இஸ்லாமியனாக இருந்தால் இஸ்லாமியனாக தான் காட்ட முடியும். அவன் கிறிஸ்தவனாக இருந்தால் கிறிஸ்தவனாக தான் காட்ட முடியும். அவன் ஹிந்துவாக இருந்தால் ஹிந்துவாக தான் காட்ட முடியும். நீங்க ஏன் அதை வந்து உங்களோட இணைச்சிக்கிறீங்க? அப்ப தீவிரவாதிகளின் செயல்களை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா? நீங்க தீவிரவாதிகளுக்கு துணை போறீங்களா? ஜவஹர்லாங்கிறது ஜவஹர்லா இங்க விளக்கம் சொல்லணும். அதே ரெஜிமெண்ட்ல இந்த ராணுவ வீரர்கள் இருந்த அந்த ஒரு ரெஜிமெண்ட் இருக்குல்ல, அந்த முகுந்த் வரதராஜன் இருந்த ரெஜிமெண்ட்ல கிட்டத்தட்ட பத்து பதிமூணு இஸ்லாமிய போர் வீரர்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. அதை பற்றி அந்த படம் லைட்டா பேசிட்டு தான் இருக்கு. காஷ்மீரை சார்ந்த முஸ்லிம் ராணுவ வீரர்கள் அந்த ரெஜிமெண்ட்ல இருக்கிறாங்க. இப்ப மேஜர் மதன்குமார் சார் ஒரு வீடியோ போட்டது சொல்லியிருந்தாரு. அங்க வந்து ஏதோ ஒரு சின்ன பயிற்சியின் போது முகுந்த் வரதராஜன் மேல வந்து ஒரு துப்பாக்கி தோட்டா பாஞ்சிடுச்சு. அந்த துப்பாக்கி தோட்டாவை வந்து அவர் மேல பாயிறதுக்கு காரணமாக இருந்தது ஒரு முஸ்லீம். அவர் காஷ்மீரை சேர்ந்தவர். அந்த முகுந்த் வரதராஜனும் அவருக்கு மேல உள்ள ஆபீசர்ஸ்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி இந்த மேட்ரு வெளியவே போகக்கூடாது, இந்த மேட்டரை இங்கே மூடி மறைக்கணும், ஏன்னா இந்த செய்தி வெளியில வந்துடுச்சுன்னா இவங்க வந்து தீவிரவாதிகளின் துணையுடன் தீவிரவாதிகள் சொல்லி கொடுத்து தான் இந்த ராணுவ வீரர் மிக முகுந்த் வரதராஜனை வந்து சுட்டுட்டாருங்கிறது போல ஒரு போர்ட்ரேட் பண்ணிடுவாங்க, அது நடக்கக்கூடாது, அதனால இந்த விஷயத்தை வெளியே தெரியாம மறைக்கணும்னு சொல்லி மறைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான விஷயம் இல்லையா? இஸ்லாமியர்களுக்கு நாங்க ஆதரவா தான் இருக்கோம். இஸ்லாமியர்களுக்கு ராணுவமும் ஆதரவாக தான் இருக்கு. இஸ்லாத்தின் பெயரை சொல்லி தீவிரவாதத்தில் ஈடுபடக்கூடிய தீவிரவாதிகளுக்கு எதிராக ராணுவமும் நாடும் நாட்டு மக்களும் இருக்கிறாங்க. ஆனா ஜவஹர்லால் போன்றவர்கள் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக இங்க குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதான உண்மை. மண்ணுக்காக என்ன சார் போராடுறான்? அதை வந்து மரியாதை கொடுக்குறீங்க. யாரோட மண்ணுக்காக? ஏன் மண்ணுக்காக போராடுறான் சார் அவன். ஏன் மண்ணு அவனுக்குன்னு சொந்தம்னு போராடுறான்.
காஷ்மீரை ஆண்ட ராஜா சுதந்திரத்துக்கு அப்புறம் நான் பாகிஸ்தானோட இணைகிறதா இந்தியாவோட இணைகிறதா நிலைப்பாடு வர்றப்ப அவர் ஹரிசிங் சொல்றாரு, நாங்க தனிநாடா இயங்குறோம்னு சொல்லிட்டாரு. தனிநாடா இயங்குறோம்னு சொன்னதான் அந்த காஷ்மீர் மீது படையெடுத்து வர்றாங்க. படையெடுத்து வர்றப்ப இந்தியாவோட உதவி கேட்கிறாரு, நீங்க இந்தியாவோட ஜாயின் பண்ணிக்கங்க, நாங்க காப்பாத்துறோம்னு சொல்லி ஒரு டீலிங் வர்றாங்க. ஹரிசிங் இந்தியாவோட தன்னுடைய நாட்டை இணைக்கிறதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாரு. இந்தியாவோட இணைஞ்சிருச்சு அந்த பகுதி. அதுக்கப்புறம் இந்த பன்னாட பரதேசிங்க பாகிஸ்தான்காரங்க வந்து வார் புரிஞ்சு அந்த வாரில் தான் மாண்புமிகு முன்னாள் பிரதமர் வந்து அந்த காஷ்மீர் பிரச்சனையை, இருநாட்டு பிரச்சனையை ஐநா சபைக்கு கொண்டு போய் தேவையில்லாம அதை சர்வதேச பிரச்சனையாக்கி அட்டூழியம் பண்ணதெல்லாம் அது அடுத்த கதை. ஸோ அது இந்திய மண்ணா இணைக்கப்பட்டுடுச்சு. இந்திய இந்தியாவோட ஒரு பகுதியாக இணைக்கப்பட்டுடுச்சு காஷ்மீர். அதுக்கப்புறம் இந்திய மண்ணு எனக்கு சொந்தம்னு ஒருத்தங்க போராடுறான்னா அவன் தீவிரவாதியா தானே இருக்கணும். அவன் இஸ்லாத்தின் பெயரை சொல்லி எதுக்கு போராடுறான்? அவன் இஸ்லாமிய வழி கோட்பாடுகளை பயன்படுத்தி எதுக்கு அங்க வந்து தீவிரவாத செயலில் ஈடுபடுறான்? அவன் எதுக்கு பாகிஸ்தானுடைய துணையோட அங்க வந்து போராடுறான்? கோயம்புத்தூர்ல கார் குண்டு வெடிப்பு வெடிச்சு, அவன் பேர் என்ன, முகைதீனா? அந்த பையன் செத்து போனான் கார் குண்டு வெடிப்புல. அந்த பையன் இஸ்லாமியன் தானே, அவன் இஸ்லாமிய வாழ்வியல் தானே வாழ்ந்தான். அப்ப அவனை அவனை பற்றி ஒரு படம் எடுக்கணும், கோவை கார் குண்டு வெடிப்பை பத்தி ஒரு படம் எடுக்கணும்னா அவனை இஸ்லாமியன் தானே சார் காட்ட முடியும். அவனை வந்து வேற மத அடையாளத்தை மறைச்சு அவனை காட்ட முடியுமா? காட்டுறது நியாயமா இருக்குமா? இப்ப கோவை குண்டு வெடிப்பு, கார் குண்டு வெடிப்பு சம்பந்தமா ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கிறோம். அந்த டாக்குமெண்ட்ரி எடுக்கிறப்ப அவனுடைய பெயரை சொல்லிதான் எடுக்க முடியும், அவனை இஸ்லாமியனை அடையாளப்படுத்த செய்ய முடியும். ஜவஹர்லா போன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டு ஜனநாயக ரீதியாக தேர்தலில் போட்டியிட்டு எம்எல்ஏ ஆகக்கூடிய, எம்பி ஆகக்கூடிய இவர்கள் இஸ்லாமிய இளைஞர்களிடம் நீங்கள் இதை போன்ற மூளைச்சலவை செய்யப்பட்டு நீங்கள் தீவிரவாத செயலில் ஈடுபடக்கூடாது, அது நம்ம இனத்திற்கே தவறாக வந்து முடிகிறது, இஸ்லாமியர்கள் வந்து தவறான பார்வை இந்திய மக்கள் மேல, இந்திய மக்கள் வந்து இஸ்லாமியர்கள் மீது தவறான பார்வையை கொண்டிருக்கிறார்கள், எனவே நீங்கள் இது போன்ற தீவிரவாதிகள் வந்து உங்களை மூளைச்சலவை செஞ்சா அதுக்கு ஈடுபட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லு. அதுக்கு பிரச்சாரம் பண்ணு, தெரு தெருவா போ, ஒவ்வொரு மசூதிலையும் போய் பேசு, ஒவ்வொரு முஸ்லாமிய இளைஞர்கள்ட்டையும் போய் பேசு, ஒவ்வொரு மதராசாவிலையும் போய் பேசு. அதுல இந்த நாட்டுக்கு நீ செய்யக்கூடிய சேவையா இருக்கும், அதுல நீ வகிக்கக்கூடிய எம்எல்ஏங்கிற பதவிக்கு நியாயமா இருக்கும். நீ தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணா அவன் இஸ்லாமிய வேடம் அணிந்து வந்து இங்க இஸ்லாமியத்தின் பெயரை சொல்லிக் கொண்டு அவன் தீவிரவாதத்தில் ஈடுபட்டால் அவனை இஸ்லாமியனாக காட்ட முடியுமே தவிர அவனை வந்து போர் வீரனாக, ஒரு சுதந்திர போராட்ட வீரனாக காட்ட முடியும். பைத்தியக்காரத்தனமா இல்லையா சார்? இப்ப மேஜர் மதன்குமார் சார் இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. பரமேஸ்வரன் ராமசாமி அப்படின்னு ஒரு ராணுவ வீரர். பரமேஸ்வரன் ராமசாமிக்கு பரம்வீர் சக்கரா அவார்டு கொடுத்திருக்கிறாங்க.
இலங்கை அமைதிப்படைக்கு தலைமையேற்று போன அந்த போர் வீரன் ஒரு இடத்துல போய் வார் மூவ்மெண்ட்டை முடிச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் வர்றப்ப விடுதலை புலிகள் ஒரு முப்பது நாற்பது பேர் வந்து அவங்கள சுத்தி வளைச்சிட்டாங்க. சுத்தி வளைச்சி சுட்டுட்டாங்க. சுட்டதுல இவருக்கு குண்டடி பட்டுடுச்சு. குண்டடி பட்டத்துக்கு பிறகும் இவர் விடுதலை புலிகளின் ஆயுதத்தை புடுங்கி அவங்கள சுட்டு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு விடுதலை புலிகளை சுட்டு வீழ்த்தி தனக்கு கீழ் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் முப்பது வீரர்களின் உயிரை காப்பாற்றினார். அதுக்காக அவருக்கு எண்பத்தி ஏழுல பரமவீர் சக்கர அவார்டு கொடுக்கப்பட்டிருக்குது. இப்ப பரமவீர் சக்கர அவார்டு வாங்கினவங்களை பத்தி ஒரு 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 பிலிம் எடுக்கிறோம். இப்ப பரமேஸ்வரன் ராமசாமி அவர்களின் வாழ்க்கை வரலாற்று குறித்து ஒரு பிலிம் எடுக்கிறோம். அவங்க அண்ணன் தான் இன்டர்வியூ பண்ணியிருந்தார். அவங்க அண்ணன் சொல்றாரு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் சிங்கர் அவரு, நல்லா பாடுவாரு, ஜோவியலா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்தி நிறைய மிலிட்ரிக்கு போறதுக்கு முன்னாடி உள்ள நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி சொல்றாங்க. ஸோ இன்ட்ரெஸ்டிங் விஷயம் அந்த மனிதன்ட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் பதிவு பண்ணணும். பரமேஸ்வரன் ராமசாமின்னு ஒரு மனிதன் இங்கு வாழ்ந்தான். அந்த மனிதன் வந்து இந்தியாவுக்காக இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்றினா, அவன் இலங்கைக்கு பீஸ் கீப்பிங் போர்ஸுக்கு போனப்ப இங்க மாபெரும் உயிர் தியாகத்தை செய்து ஒரு மாவீரனாக திகழ்ந்து தன்னுடன் பணியாற்றிய முப்பது இராணுவ வீரர்களை காப்பாற்றியதால் அவனுக்கு இராணுவத்தின் உயரிய விருதான பரம்வீர் சக்கரா கொடுக்கப்பட்டது என்ற ஆதாரத்தை ஆவணப்படுத்த வேண்டும் என்பதற்கு நாளைக்கு ஒரு படம் எடுக்கணும்னு வச்சுங்க. அந்த படத்துல நம்ம ராணுவ வீரனை சுட்டுக் கொன்னது விடுதலை புலிகள் தான் காட்ட முடியும். விடுதலை புலிகள் யாரு? தமிழ் பேசக்கூடிய ஈழத்தமிழர்கள். அப்ப பரமேஸ்வரன் ராமசாமி குறித்து நாம வந்து ஒரு படம் எடுக்கிறப்ப பரமேஸ்வரன் ராமசாமியுடைய எதிரியாக நம்ம யாரை சித்தரிக்க முடியும்? ஈழத் தமிழர்களை தான் சித்தரிக்க முடியும். உடனே தமிழருக்கு எதிரான படம் அந்த படத்தை போர்ட்ரேட் பண்ண முடியுமா? அந்த படத்தை விமர்சனம் செய்ய முடியுமா? நமக்கு இங்க தேவை நம்ம நாட்டுல பிறந்து நம்ம நாட்டுல வளர்ந்து நம்ம நாட்டுல படிச்ச ஒரு மாவீரனின் கதையை சொல்லும் பொழுது ஃபேக்டர் ஃபேக்டா தான் சொல்ல முடியும். அப்படிதான் இந்த அமரன் படமும் ஃபேக்டர் ஃபேக்டா பேசி இருக்குது. அந்த ஃபேக்டை ஃபேக்டா பேசாம அவரது பிராமணர் என்கின்ற அடையாளத்தை மறைத்ததற்கு தொடர்ந்து நாங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அமரன் டீம் முகுந்த் வரதராஜனுடைய மனைவியை கிறிஸ்துவராக சத்திரிக்கு காட்டக்கூடிய துணிவு இருந்த இந்த படக்குழுவிற்கு முகுந்த் வரதராஜனை பிராமணராக காட்டக்கூடிய துணிவு இல்லாமல் போனது ஏன்? அதற்கு கமலஹாசன் காரணமா? அதற்கு ரெட் ஜெயிண்ட் காரணமா? அதற்கு சோனி காரணமா? அதற்கு யார் காரணம்னு நாங்க தொடர்ந்து கேள்வி எழுப்புறோம். அது எங்கக்குள்ள உள்ள பங்காளி சண்டை. ஆனா அந்த படக்குழுவை நாங்கள் பாராட்டுகிறோம். இப்படிப்பட்ட ஒரு படம் தமிழ்நாட்டிற்கு வந்தது, இப்படி எடுக்கணும்னு தோணுச்சு பாருங்க அந்த இயக்குனருக்கு. அந்த அதற்காக இயக்குனரை கை குப்பி வணங்குகிறோம். அதுல டெடிகேஷனாக ஸ்கிரீன்ல சிவகார்த்திகேயன் தெரியல, ஸ்கிரீன்ல சாய் பல்லவி தெரியல, கேரக்டரா மாறி நின்னாங்க. அதற்காக சிவகார்த்திகேயனுக்கும் சாய் பல்லவிக்கும் தலைவணங்கி வணங்குகிறோம். அதுல எங்களுக்கு எந்த விதமான இது இல்லை. அவரை ஏன் பிராமணனா காட்டலங்கிறதுக்கு நாங்க கோவப்படுறோம்.
இந்த ராமசாமி பரமேஸ்வரனும் பிராமண இனத்தை சேர்ந்தவர் தான். அவரை பத்தி ஒரு டாக்குமெண்ட் எடுக்கிறப்ப, அவர் நினைவுகளை போற்றி ஒரு படம் எடு திரைப்படம் எடுக்கப்படுறப்ப அவரை பிராமணராக காட்டுவதுதான் அந்த பிராமண சமூகத்துக்கு செய்யக்கூடிய நற்செயல் நாங்கள் விமர்சனம் பண்றோம். இன்னும் இன்னும் பிராமணர்கள் ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த சமூக தமிழ் சமூகத்துல இந்த திராவிட கட்சியினரால். அது மாறும், அது மறையணும். பரம்வீர் சக்கரா வாங்கின ஒரே தமிழ் பரமேஸ்வரன் ராமசாமி, அவர் பிராமணன் அப்படின்னு பதிவு பண்ணும்ல. அப்பதான் அந்த பிராமண குலத்தை சேர்ந்த பிராமண இனத்தில் பிறந்த பிறப்பால் பிராமணனானவர்கள் அவர்களுக்கு ஒரு உந்துதல் கிடைக்கும். சார், இன்னைக்கு அவர் எண்பத்தி ஏழுல இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் முப்பத்தாறு வருஷம் கழிச்சு பிரதமர் பிரதமராக நரேந்திர மோடி வந்த பிறகு அந்தமான்ல இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு பேரை இருபத்தி ரெண்டு பேரை பரம்வீர் சக்கரா விருது வாங்கியிருக்காங்க. அங்க இருக்கிற ஒவ்வொரு தீவுக்கும் ஒவ்வொரு பரம்வீர் சக்கரா அவார்டு வாங்கினவங்களுடைய பேரை அங்கே சூட்டி இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் பரமேஸ்வரன் ராமசாமின்னா நூறு வருஷம் கழிச்சு உள்ள சந்ததிக்கு தெரிகிற அளவுக்கு ஒரு விஷயத்தை பண்றாங்க. ஏன் இரு ஏன் முப்பது முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வருஷம் கழிச்சு இதை செய்யணுங்கிற அவசியம் என்ன வந்துச்சு? ஏன்னா பரம்வீர் சக்கரா அவார்டு வாங்கினவங்க அவ்வளவு பெரிய வீர தீர செயல்களை புரிந்து இந்த நாட்டுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் இந்த நாட்டின் மானத்தை காப்பதற்காகவும் போராடி உயிர் விட்ட மாவீரர்கள். அந்த மாவீரனின் நினைவு எந்த காலத்திலும் மறைந்துவிடக் கூடாதுன்னு இந்திய அரசாங்கம் நினைக்குது. சோ அதற்காக எடுக்கப்பட்ட ஒரு ஆவணப்படம் அமரன். அதுல சிறு பிழை ஏற்பட்டுடுச்சு. யாரு பேச்சை கேட்டுட்டு அதை பண்ணாங்கன்னு தெரியல, சிறு பிழை ஏற்பட்டுடுச்சு. இவங்க எதை மறைக்கணும்னு நினைச்சாங்களோ அது போய் இன்னைக்கு மக்கள் மத்தியில போய் சேர்ந்துடுச்சு. அவர் பிராமணர் தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இதை நியாயமா நேர்மையாக உண்மையாக அறத்துடன் அணுகக்கூடிய எந்த ஒரு மனிதனும் பிராமணனா காட்டியிருக்கணும்பா அப்படிங்கிறதுல உடன்பட்டு தான் இருக்காங்க. ஜவஹர்லால் போன்ற தீவிரவாத அமைப்புகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த இவர்கள் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக காட்டி சித்தரித்து இஸ்லாமிய சமூகத்தின் மீது சேற்றை வாரி இறைக்கக்கூடிய செயலை அமரன் செய்வதாக திரு ஜவஹர்லால் நினைத்தால் இஸ்லாமிய இளைஞர்களிடமும் இஸ்லாமிய இஸ்லாம் சார்ந்த அமைப்புகளிடமும் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துங்க. சார், ஐஎஸ்ஐக்கு ட்ரைனிங் பண்றது இங்க இருந்து ஆளை பிடிச்சி கூட்டு போறானா இல்லையா? கேரளாவிலேருந்து ஒரு ஒரு பொண்ணை லவ் ஜிகாத் பண்ணி அழைச்சிக்கிட்டு போய் ஆப்கானிஸ்தான்ல விட்டு அங்க பிரச்சனை வெடிச்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு இங்க வந்து அவங்க அம்மா அப்பா ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு பிரச்சனை நடந்துச்சா இல்லையா? ஒன்றரை வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப நடக்குது இல்ல, இங்க நடக்குது இல்ல, இங்க உள்ள இளைஞர்களை மூளைச்சலவை பண்ணி அழைச்சிட்டு போறானே, அதற்கு எகென்ஸ்டா விழிப்புணர்வு தரக்கூடிய பிரச்சாரத்தை ஜவஹர்லால் போன்றவர்கள் எடுக்க வேண்டும். நீங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி இந்திய ஜனநாயக ரீதியாக தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரு எம்எல்ஏ நீங்க, அதை ஃபர்ஸ்ட் மறந்துடாதீங்க. தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணி அவன் மண்ணுக்காக போராடினா இதுக்காக போராடினாலும் இங்க வந்து பேசிட்டு இருக்க கூடாது. ஜவஹர்லாலுக்கு நல்லது இல்லை. இல்ல நீ உன் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தீவிரவாத இயக்கத்துல சேர்ந்து தீவிரவாத செயலில் ஈடுபடு, உனக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ அந்த தண்டனை கிடைக்கும். S D P I, Popular Front of India என்கின்ற ஒரு தீவிரவாத அமைப்பினுடைய அரசியல் அமைப்பு தான் எஸ்டிபிஐ.
அது அரசியல் இயக்கமாக அரசியல் கட்சியாக தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டிருப்பதால் பிஎஃப்ஐயை தடை பண்றப்ப எஸ்டிபிஐ தடை செய்ய முடியல. ஏன்னா இவங்க தீவிரவாத செயலில் ஈடுபட்டாங்கிற ரெக்கார்டு இருந்தால் தான் தேர்தல் ஆணையம் தான் அதை தடை செய்ய முடியும். இந்திய அரசாங்கம் செய்ய முடியாது. தேர்தல் ஆணையத்துக்கு போதிய ரெக்கார்டு இருந்துச்சுன்னா தேர்தல் ஆணையம் செய்வாங்க. அந்த எஸ்டிபிஐ அமைப்பினர் போய் ஒரு தேட்டரை அடிச்சு நொறுக்குறான். ஸ்டாலின் அரசு வேடிக்கை பார்க்கிறது. தேட்டரை அடிச்சு நொறுக்குறான், பேரணி நடத்துறான். அதுல போய் தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாத அமைப்புக்கு ஆதரவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏ வேல்முருகன் பேசுறார். அது வந்து மக்கள் நலன் சார்ந்த இயக்கமா பிஎஃப்ஐ? அறிவில்லையா மிஸ்டர் வேல்முருகன்? நீ எல்லாம் மனிதனா? நீ எல்லாம் நீ எம்எல்ஏவா இருக்க, நீ வந்து இந்தியனா இருக்கவே தகுதியற்ற ஒரு மனிதன் திரு வேல்முருகன். நீ இந்தியனா இருக்கணும்னா முதல்ல நீ இந்தியனா வாழணும்னா இந்திய அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு இந்தியனாக இரு, இந்திய உணர்வோடு இரு, இந்திய இறையாண்மை கட்டுப்பட்டு இரு. இந்திய அரசாங்கம் ஒரு அமைப்பை தீவிரவாத அமைப்பு என்று கூறி தடை செஞ்சிருக்காங்க. அந்த அமைப்புக்கு ஆதரவா பேசுற வெக்கமா இல்ல? நீ எல்லாம் சோறு தான் திங்கிறியா? நீ எல்லாம் மண் சார்ந்து மனிதர் சார்ந்து பாட்டாளி வர்க்கத்தை சார்ந்து ஒரு இயக்கமாக உருவாகி ராமதாஸ் ஐயா காலில் விழுந்து எம்எல்ஏவாகி அதே ராமதாஸ் ஐயாவிற்கு முதுகில் குத்தி துரோகம் செய்துவிட்டு டோல்கேட்டை உடைச்சி ஒரு வீரனாக உன்னை சித்தரித்துக் கொண்டு நீ இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு துணை போய் கொண்டிருக்கிறாய். திருபுவனம் ராமலிங்கம் என்கின்ற ஒரு ஒரு வன்னியர் வன்னியரினத்தை சேர்ந்த ஒரு மனிதனை மதமா இஸ்லாமத்துக்கு மதமாற்றங்கள் என்று மதமாற்றம் செய்ய வந்த ஒரு குரூப்பை தடுத்து நிறுத்தி நான் குல்லா வச்சுக்கிறேன், நீ பட்டைய போடுங்க விபூதியை எடுத்துட்டு வந்து பூசிட்டார் மிஸ்டர் ராமலிங்கம். அவரை வெட்டி கொன்னது இந்த எஸ்டிபிஐ. ஓன் ஜாதிக்காரன்டா, வேல்முருகனுடைய ஜாதிக்காரன் ராமலிங்கம். அதே வன்னியரினத்தை சார்ந்தவர் திரு ராமலிங்கம். அந்த ராமலிங்கம் வெட்டி கொல்லப்பட்டார். அந்த அமைப்போட சேர்ந்து ஊர்வலத்துல கலந்துக்கிட்டு அந்த அமைப்பை பாராட்டி, அந்த அமைப்போட தாய் அமைப்பான தீவிரவாத அமைப்பை பாராட்டி பேசுகிற வெக்கமா இல்ல? அந்த எஸ்டிபிஐ யாரு கூட்டணியில சார் இருக்கு?
அதிமுக.
அதிமுக கூட்டணியில இருக்கு. அதிமுக கூட்டணியில ஒரு கட்சி பேரணி நடத்துது. அந்த பேரணியில திமுக எம்எல்ஏ போய் கலந்துக்கிறான். திமுக வந்து மௌனம் சாதிக்குது. இதுல இருந்து ஒரு விஷயம் தெரியுதுங்களா? அதிமுக திமுகவும் அண்டர் கிரவுண்ட்ல இங்க பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. செல்வி ஜெயலலிதா அவர்களோ அல்லது கலைஞர் கருணாநிதி அவர்களோ இங்க இப்ப உயிரோட இருந்திருந்தால் ஒரு திமுக எம்எல்ஏ அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய ஊர்வலத்தை போய் கலந்துக்கிட்டு இப்படி பேசினாக்கா சும்மா விட்டுருவாங்களா? இல்ல திமுக கூட்டணியில ஒரு கட்சி நடத்துற பேரணியில ஒரு அதிமுக எம்எல்ஏ போய் கலந்துக்கிட்டு பேசுறாங்க சும்மா விட்டுருவாங்களா? ஆனா ஸ்டாலின் வேடிக்கை பார்க்கிறார். பொம்மை முதலமைச்சர், பொம்மை திரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வேல்முருகனை வேடிக்கை பார்க்கிறார். அதற்கு காரணம் அவர் பொம்மையா இல்லை, அவர் வந்து அதிமுகவோட அண்டர் கிரவுண்ட்ல ஒரு டீலிங்கை போட்டுக்கிட்டு எல்லா விஷயத்துக்கும் அனுமதிக்கிறார். ஆனா கஸ்தூரியை மட்டும் அரெஸ்ட் பண்ணுவார். ஒரு தீவிரவாத அமைப்புக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறான். ஒருத்தர் கல் தேட்டருக்குள்ள வந்து ஒரு தீவிரவாத கட்சி வந்து தேட்டர் அடிச்சுன்னு இருக்குது, எவனையும் அரெஸ்ட் பண்ணலை, எவனுக்கும் தனிப்பட அமைக்கல. ஒரு பேட்ரியாட்டிசத்தை போற்றி புகழக்கூடிய ஒரு திரைப்படத்தை திரையிடக்கூடாது என்பது திரையரங்கை அடித்து நொறுக்கக்கூடிய தீவிரவாதிகளை கைது செய்வதற்கும் அவர்களை தண்டிப்பதற்கும் உரிய நடவடிக்கை தமிழக அரசு எடுக்க தவறுகிறது. ஆனால் ஏதோ ஒரு வார்த்தை பிறலாக டங் ட்விஸ்ட்ல அந்த கஸ்தூரி மேடம் பேசுற விஷயத்தை பெருசாக்கி பதினோரு தனிப்படைகள் அமைத்து ஹைதராபாத்ல அவங்க சொந்த வீட்டுல இருந்தவங்களை ஷூட்டிங் போனவங்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தது. தலைமறைவான கண் கஸ்தூரி கைதுன்னு நியூஸ் போடுறான். தலைமறைவானவங்க சொந்த வீட்டுல இருப்பாங்க. இதுதான் தமிழக அரசாங்கம். தமிழக அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தை தேச துரோக தேச துரோகிகளுக்கு உதவி செய்யக்கூடிய அரசாக இருக்கிறது. தேச துரோகிகளை தன் பக்கமே வச்சிருக்கிறது. இந்த ஜவஹர்லால் கூட உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டியிட்டார்னு நினைக்கிறேன். அவரும் திமுக எம்எல்ஏ தான், வேல்முருகனும் திமுக எம்எல்ஏ தான். தான் கட்சி சின்னத்துல போட்டியிட்ட ரெண்டு பேர் இந்திய தேசத்துக்கு எதிராகவும் இந்திய ராணுவத்துக்கு எதிராகவும் பேசக்கூடிய செயலை திரு மு க ஸ்டாலின் கண்டிக்கவோ தண்டிக்கவோ துணிவில்லாத, தெம்பில்லாத, திராணி இல்லாத ஒரு முதல்வராக, ஒரு திமுக என்ற கட்சியின் தலைவராக இங்க வீற்றிருப்பது அசிங்கம், கேவலம், வெட்கக்கேடு.